Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம அதிக நகைகள் சேமிக்கிறதுக்கு எந்த மாதிரி டிப்ஸ் யூஸ் பண்ணி நகைகள் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் மாதம் மாதம் வந்துட்டு கோல்டு காயின் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுங்கள். அது ஒரு கிராம் கிடையாது, ஒரு ஐநூறு மில்லிகிராம் இருக்கட்டும், நூறு மில்லிகிராம் இருக்கட்டும். ஸோ உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு மாதம் சேமிக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறீங்க, வீட்டிலேயே ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் உண்டியலில் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த உண்டியலை மந்த்லி மந்த்லி ஓப்பன் பண்ணி அதில் வர்ற அமௌண்ட்டுக்கு நீங்கள் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஒன் இயர்க்கான உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒன் இயர் வந்துட்டு நீங்கள் மாதம் மாதம் போடுற அமௌண்ட்டு அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் எடுத்து கோல்டு காயின் வாங்கி சேமிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னுமே லாபத்தை கொடுக்கும். ஸோ இப்போ ஒன் இயர் வரையும் வெயிட் பண்ணாமல் மாதம் மாதம் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் ஆகுதோ, எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் சேவ் ஆயிருக்கு அப்படின்னா ஒரு ஐநூறு மில்லிகிராம் எடுத்து வைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு காயின் எடுத்து வைக்கும்போது நீங்கள் ஃபைனலாக ஒரு ஒன் இயர் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்க அமௌண்ட்டை விட நீங்கள் எடுத்து வச்சிருக்க கோல்டு காயினோட மதிப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒன் இயரில் நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஒன்றரை மில் ஒன்றரை கிராம் வரும் உங்களுக்கு அதோட வேல்யூ. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒன்று எழுநூறு, ஒன்று எண்ணூறு மில்லிகிராம் அப்படி கிடைக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா மில்லிகிராம் கிடைக்கும். இதுவே நீங்கள் பெருசாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராமே அதிகமாக கிடைக்கும். அதனால் மாதம் மாதம் சேமிக்கிற அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு கோல்டு காயினாக வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் அந்த கோல்டு காயினாக வாங்கி வாங்கி வைக்கும்போது மொத்தமாக அந்த காயின்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு பெரிய நகைகளாகவும் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை கடைகள், நகை கடையில் சீட்டு போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஒரு பத்தாயிரரூபா சம்பாரிச்சாலும் அதில் ஒரு ஐநூறுரூபா சீட்டோ ஆயிரரூபா சீட்டோ வச்சு போட்டுருங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து மினிமமே ஆயிரரூபான்னு சொல்கிறாங்க, சில கடைகள் ஐநூறுரூபான்னு சொல்கிறாங்க. எவ்வளோ உங்களால் போட முடியுமோ போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேசிக்கான நகைகள் வந்துட்டு கண்டிப்பாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பெரிய நகைக்கு ஆசைப்படுவோம். ஒரு தோடு எடுத்துக்கிறதா இருக்கட்டும், ஒரு ரிங் எடுத்துக்கிறதா இருக்கட்டும், ஒரு குட்டி செயின் கழுத்தில் போட்டுக்கிறதா இருக்கட்டும், இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் நீடாக இருக்கும். ஸோ அதனால கம்மியான அமௌண்ட்டு போடும்போது நீங்கள் வந்து வேஸ்டேஜ் அதிகம் உங்களுக்கு வந்து ஆகாது. அதிக வேஸ்டேஜ் இல்லாத கடைகளாகவும் நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ சூஸ் பண்ணிவிட்டு வேஸ்டேஜுக்கான ஆஃபரும் உங்களுக்கு பெருசாக கொடுக்குற மாதிரி கடைகளாகவும் இருக்கணும். அந்த மாதிரி கடையை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நகைச்சீட்டு போட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நகைகளை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பெரிய நகைக்கு ஆசைப்படுங்க. அதுக்கப்புறம் கண்டினியூவாக நீங்கள் வந்து குட்டி குட்டி நகையாக எடுக்கணும்னு விரும்பாதீங்க. குட்டி குட்டி நகையாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வேஸ்டேஜுங்கிற பேரில் வேஸ்ட்டாக போகும், வீணாக போயிடும். அது ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ண போகிறதும் கிடையாது. அதனால் நம்ம லிமிட்டுக்கு என்ன தேவையோ அந்த நகைகளை வந்துட்டு குட்டியாக எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லா நகைகளும் பெரிய பெரிய நகைகளை எடுத்து வச்சிங்கன்னா அதுக்கு உழைப்பும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எப்படி பெரிய நகைகளை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் நான் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவாக நான் போடுறேன் அடுத்தடுத்து. ஸோ நீங்கள் சீட்டு போடும்போது அந்த சீட்டை வந்து செலக்ட் பண்ணுற விதமும் இருக்குது. எந்த மாதிரி ஸ்கீம் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ வந்து போனஸாகவும் கொடுப்பாங்க, கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வர வச்சு நமக்கு வேஸ்டேஜ்க்கான ஆஃபராகவும் கொடுப்பாங்க. இப்போ போனஸ்னால் நம்ம ஐயாயிரரூபா போட்டோம்னா ஐயாயிரரூபா போனஸ் வந்து கடைசி மந்த்து கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து வெயிட் இல்லைன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ்க்கான ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ எதை செலக்ட் பண்ணால் நமக்கு லாபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து நகை சீட்டு போடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் நகைக்கடையை தேர்ந்தெடுக்கிறது. நகை சீட்டோட ஸ்கீம் டீட்டெயில்ஸ் வந்து எவ்வளோ நமக்கு ஆஃபராக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். கிஃப்ட்டை பார்க்கக்கூடாதுங்க. ஸ்கீமில் நமக்கு எவ்வளோ கிடைக்குது, எவ்வளோ தூரம் வேஸ்டேஜுக்கான பெனிஃபிட் கிடைக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் நமக்கு பெஸ்ட்டு லாபமாக முடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து நகை சீட்டுவையும் நகைக்கடையும் ஃபஸ்ட்டு போய் நேரில் செக் பண்ணுங்கள். யார் பேச்சையும் இல்லை பக்கத்தில் உள்ளவங்களோ இல்லை வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா ஓகே, வீடியோஸ் பார்த்தாலுமே ஒன்ஸ் போய் நீங்கள் ரிவ்யூ பண்ணிட்டு போடுங்க. உடனே எடுத்த உடனே ஆன்லைனில் போடுறது அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஆன்லைனில் போட்டிங்க அப்படின்னா சில பேர் வந்து ஒரு சில கடைகளில் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ பீமாலே வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வேற வேற மாதிரி இருக்கும், அதுவே வந்துட்டு சென்னையில் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு பீமாங்கிறத காமனாக தான் சொல்ல முடியும். அப்படி இருக்க பட்சத்தில் வேற வேற மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஒரே கடையில் அப்படின்னா நேரில் போய் விசாரிச்சா மட்டும்தான் நமக்கு டீட்டெயில் தெரியும். ஸோ நம்ம எதையும் நம்பி ஏமாறக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நகை சீட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நேரில் போயிட்டு ஒன்ஸ் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நகை சீட்டு செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு சேமிப்பு. இந்த டிஜிகோல்டு சேமிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போத்தீஸில் இருக்குது, தங்கமயிலில் இருக்குது. ஸோ இந்த தங்கமயில் போத்தீஸை தவிர்த்து ஃபோன்பே, பேடிஎம் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. பட் நான் அது யூஸ் பண்ணதில்லை. ஸோ உங்களுக்கு வேணும்னா அது ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் மாதிரியே நீங்கள் ப பயன்படுத்திக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கையில் காசு எப்பயுமே புழங்காமல் இருக்க போகிறது கிடையாது. ஆனால் முன்னாடி உள்ள காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கையில் மட்டும்தான் காசு புழங்கிக்கிட்டு இருக்கும். நமக்கு ஃபோன்பேயோ கூகுள் பேயோ அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது, ஸ்கேனர் எதுவுமே. இப்போ maximum scanner, PhonePe, Google Pay தான் யூஸ் பண்ணுறோம். மினிமமாக வந்து பார்த்திங்கன்னா கேஷ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மினிமமான கேஷ் யூஸ் பண்ணும்போதும் கிடைக்கிற சேஞ்சஸை வந்துட்டு ஒரு உண்டியலாக போட்டு வச்சுக்கோங்க. அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே வந்துட்டு மாதம் மாதம் கோல்டு காயின் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, மந்த்லியே ஒன்ஸ் அந்த மாதிரின்னு சொன்னேன். பட் வந்து ஃபோனில் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட்டோ இல்லை ஒரு ஃபீல் இருக்கும்ல, ஒரு அமௌண்ட் கிடைச்சிருக்குப்பா, இதை வந்து நம்ம வந்து தேவையில்லாமல் ஒரு பர்ச்சேஸ் பண்ணாமல் ஒரு சேவிங்ஸை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது டிஜிகோல்டில் நீங்கள் போட்டு வைக்கிறதுக்கு பெஸ்ட்டு பெஸ்ட்டு சூப்பரான சேவிங்ஸ் இது. ஸோ இதை வந்து நீங்கள் நூறுரூபா தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு டார்கெட் கூட நீங்கள் வச்சுக்கலாம். Two days once, three days once நூறுரூபா போடுறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போது ஒரு லெவன் மந்த் கண்டினியூவாக நீங்கள் போடும்போது கண்டிப்பாக அழகாக நீங்கள் வந்துட்டு ஒரு டூ கிராம்ஸ் த்ரீ கிராம்ஸ்க்கு மேலேயே கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் இதையும் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உங்கள் ஃபோனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ எல்லாமே வச்சுருப்போம். கண்டிப்பாக எல்லாரோட ஃபோன்லேயுமே இது இருக்கும். ஆனால் இந்த டிஜிகோல்டுங்கிற ஒரு சேவிங்ஸை உங்கள் ஃபோனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு சேவிங்ஸ்க்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் டைம், அந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து நகை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து வச்சுட்டிங்களா அப்படின்னா அது ஒரு ஹாப்பினஸ் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு தீபாவளி டைம், பொங்கல் டைம், இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் போடுவாங்க. ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலவுகளை குறைச்சிட்டு தங்கமாக எடுத்து வச்சோம் அப்படின்னா அது ரொம்பவே நமக்கு ஃப்யூச்சரில் ஹெல்ப் பண்ணும். மெயினாக வந்து இந்த தீபாவளி டைமும் பொங்கல் டைம், சில பேருக்கு தீபாவளி டைம் போனஸ் போடுவாங்க, சில பேருக்கு பொங்கல் டைம் போனஸ் போடுவாங்க, சில பேருக்கு ரெண்டு டைமுமே போனஸ் கிடைக்கும். ஸோ அந்த போனஸ் வந்துட்டு நம்ம வந்து கண்டிப்பாக சேவிங்ஸ்க்கு மட்டுமே யூஸ் பண்ணிக்கணும், அதை எடுத்து செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிளானை வந்து நீங்கள் கண்டிப்பாக நியூ இயர் அப்பயே ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி வந்துட்டு இந்த வருஷம் நம்ம தீபாவளிக்கு வர போனஸாக இருக்கட்டும், பொங்கலுக்கு வர அமௌண்ட்டாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா கிடைக்கிற இன்சென்டிவாக இருக்கட்டும், எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் அதில் கோல்டு காயின் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற பிளானை நீங்கள் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா சூப்பராகவே நீங்கள் சேமிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேல்ரி வந்த உடனே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா அது வந்த உடனே நீங்கள் என்ன நகை சீட்டு கட்டணுமோ அந்த நகை சீட்டுக்கான அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு பே பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் வரை சம்பாதிச்சாலுமே நமக்கான கடன்கள் வந்துட்டு அறுபதாயிரம் எழுபதாயிரம் இருக்கும். ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த லிமிட்டை தாண்டி தான் ஒரு கடன் இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா கடன் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபான்னு இருக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்த சேலரியில் உடனே எடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது சேவிங்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து கடனுக்கு என்ன பிளான்ன்றதை கண்டிப்பாக எல்லாருமே சமாளிக்க முடியும்னு ஒரு விஷயம் தெரிஞ்சு தான் கடனே வாங்குறோம். அப்போ நம்ம சமாளிச்சுக்கலான்ற ஒரு எண்ணத்துல நீங்கள் போயிட்டீங்கன்னா கடனையும் சமாளிக்க முடியும், சேவிங்ஸும் பண்ண முடியும். வாங்குற சம்பளத்தை அப்படியே கடன் இருக்கு கடன் இருக்குன்னு கொடுத்துட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக கடனை மட்டும் தான் கொடுத்துட்டு இருப்போம், வாழ்க்கையில சேமிக்கவே மாட்டோம். அதனால ஃபர்ஸ்ட் வந்த உடனே என்ன சேவிங்ஸ் பண்றீங்களோ அதுக்கான அமௌண்ட்டை எடுத்து கொடுத்துருங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்ச நாள் சேமிச்சு வைக்க முடியும் கடன் இருந்தாலும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடிமேடாக போயிட்டு நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் கம்மியாகவும் வேஸ்டேஜ்க்கான ஆஃபர் கொடுக்குற டைம்லையும் போயிட்டு நீங்கள் நகை எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா எவ்வளோ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டாலும் சரி, எவ்வளோ ஐடியாஸ் கொடுத்தாலும் சரி, இன்னுமே வந்துட்டு ரெடிமேடாக போயிட்டு, அதாவது உடனே போய் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிற மெத்தட் போ போயிட்டு தான் இருக்கா. அப்படி ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கணும்னு ஒரு நிலமை வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலான்னா நீங்கள் எங்கே வந்து அதாவது ஆஃபர்ஸ்லாம் போட்டுகிட்டே தாங்க இருக்காங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா தங்கமயில சாரி பீமாவில் வந்து ஆஃபர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாடு டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஓப்பனிங் டேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் போடுறாங்க. ஆஃபர்ஸ்ன்றது போயிட்டே தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். Monthly two times three times கிட்ட ஆஃபர் போட்டுடுறாங்க. அப்படி இருக்கும்போது அதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் எடுக்கும்போது இன்னுமே வேஸ்டேஜ் குறைவாக நம்ம நகைகள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஸோ இதில் என்ன லாபம் கிடைக்கும்னா வேஸ்டேஜ் கம்மியாகும், ப்ளஸ் வந்து கிராம்ஸ் கொஞ்சம் கூட கிடைக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னா, ரெடி கேஷில் எடுக்க போகிறீங்க அப்படின்னா எங்கே வேஸ்டேஜ்க்கான ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் நகையை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேவையில்லாத குட்டி குட்டி செலவு. நம்ம ஈஸியாக நினச்சிட்ருக்கோம் குட்டி செலவு தான், இதில் என்ன வந்துட போகுது, இதில் என்ன வந்துட போகுதுன்னு. அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. ஆன்லைன் ஆர்டராக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும். ஏன்னா நானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் போட்டுகிட்டே இருந்தேன். அது எனக்கு தேவையான பொருளாக தான் இருக்கும். ஆனாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே என் மைண்ட் செட் ஆயிடுச்சு, என்னடா இப்படி ஆர்டர் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அது பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்போ ஸ்டாப் பண்ணும்போது எனக்கு தெரியுது அதில் எவ்வளோ அமௌண்ட் நம்ம சேமிக்கிறோம் அப்படிங்கிறத. ஸோ முடிஞ்ச அளவு இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் தேவை இருந்தாலும் அது வந்து என்ன சொல்கிறது, நம்மக்கிட்ட இருக்கிற பட்சத்தில் அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி பண்ணாமல் விட்டுட்டேன். என்கிட்ட வந்து சில ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, பெட்டராக தான் இருக்குது. அதை நான் இன்னுமே யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப டேமேஜ் ஆகும்போது அதை நான் யூஸ் பண்ணாமல் விட்டுருக்கலாம். பட் அது இருக்கும்போதே எடுத்துகிட்டு திரும்ப இப்போ அதையும் யூஸ் பண்ணி இதையும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கை வந்து இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய வந்து ஷாப் பண்ணுறவங்க இருக்காங்க. இதை நீங்கள் குறைச்சிட்டிங்கனாலே அதுலேருந்து இன்னும் கூட கொஞ்சம் கூட நம்மளால் சேமிக்க முடியும். ஸோ அதனால் அந்த பிளான்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளோட பிறந்தநாள். ஸோ கண்டிப்பாக பர்த்டே அப்படின்னாலே கேக் வாங்கணும், பெரிய பெரிய ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு போகிறத தவிர்த்துட்டு சிம்பிளாக கேக் வாங்கிக்கோங்க. ட்ரெஸ்ஸு ரொம்ப சிம்பிளாக வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வாங்குகிற ஆடம்பரமான ட்ரெஸ்ஸை அவங்க ஒரே ஒரு நாள் தான் போடுவாங்க. அகெயின்ஸ் அதை போட சொன்னாலுமே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு இந்த பெரிய சோழி மாதிரி எடுக்கிறது, ஃப்ராக் மாதிரி எடுக்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் வளர்ந்துருவாங்க, அதுக்கப்புறம் போடவும் முடியாது. ஸோ இதுவே நீங்கள் வந்து சிம்பிளான ட்ரெஸ் எடுத்திங்கன்னா அவங்க அடிக்கடி வியர் பண்ணிக்கிறதுக்கும் இஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அது காஸ்ட்லியாகவும் இருக்காது. அதனால நம்ம அமௌண்ட்டும் மிச்சப்படுத்த முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் யூ மைண்டை வந்து யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் கிடைக்கிற மிச்ச அமௌண்ட்டையும் நம்ம ஒரு கோல்டு காயினாக அவங்களுக்கு வந்துட்டு வருஷம் வருஷம் அவங்களோட பர்த்டேக்கு வந்துட்டு ஒரு ஒரு கிராம் சேர்த்து வச்சோம் அப்படின்னா அதுவே அவங்களோட ஃப்யூச்சருக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக அமையும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பிள்ளைகளோட பர்த்டே அப்படின்னாலே ஒரு கோல்டு வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு கோல்டு காயின் ரொம்ப உங்களுக்கு அமௌண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். But gold coin is the must. Next ஒரு முக்கியமான சேவிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் யூஸ் பண்ணது கிடையாது, பட் என் ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க, அது நான் இனிமே தான் யூஸ் பண்ண போகிறேன், என்கிட்ட இருக்குது பட் நான் யூஸ் பண்ணது கிடையாது. கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டு மூலமாக நம்ம வந்து கடனை வந்து அதாவது என்ன சொல்கிறது, ஷாப்பிங்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. அதாவது ட்ரெஸ் எடுக்கவோ இல்லை வந்து நீ வந்து கிராசரிக்கு தேவையானதோ தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நீ கண்டிப்பாக முடிஞ்ச அளவு கோல்டுமே அதில் வந்து நீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு மூலமாக நிறைய சேவ் பண்ணலாம், நீ அதை அந்த இதுக்காக யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னாங்க. என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்குது, பட் நான் அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதனால் நமக்கு வந்துட்டு எனக்கு பயம் அதை யூஸ் பண்ணுறதுக்கு கூட. ஸோ நம்ம வந்து ஏதாவது இழந்துருவோமோ, அடிக்ட் ஆகிடுவோமோ அப்படிங்கிற பயம்லாம் இருந்துச்சு. பட் அவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து ஆல்ரெடி கோல்டு வாங்கணுன்ற மைண்ட் செட்டில் அதிகமாகவே இருக்கிற ஆள். அப்போது கிரெடிட் கார்டு வந்துட்டு அதுக்கான ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றப்போ எனக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. ஸோ உங்களில் யாராவது ஒருத்தவங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணியிருக்கீங்களா, அதை யூஸ் பண்ணி கோல்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். பட் நான் யூஸ் பண்ணது கிடையாது. உங்களுக்கு அது டீட்டெயில் தெரிஞ்சால் எனக்கு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது. அந்த பழைய நகையை நீங்கள் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ஆஃபர் போட்டு, இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஒன் இயர் ஒன்ஸ் டெபாசிட் பண்ணி யூஸ் பண்ணும்போது அதில் நீங்கள் கொஞ்சம் கிராம்ஸ் கூடவே எடுக்க முடியும். ஏன்னா நம்ம வேஸ்டேஜ் அமௌண்ட்டுன்ற பேரில் ஒரு பெரிய லம்பம் அமௌண்ட்டு கட்டாமல் இருக்கிறதுனால, ஒரு இருபதாயிரமோ முப்பதாயிரமோ கட்டாமல் இருக்கிறதுனால ரெண்டு மூணு கிராம் எக்ஸ்ட்ராவே நமக்கு வந்து லாபமாக கிடைக்கும். ஸோ அதனால் பழைய நகைகள் இருக்குது அப்படின்னா அதை ஆஃபர் டைம் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதாவது உடனே எடுக்கணும்னா ஆஃபர் டைம் எடுத்துக்கோங்க. இல்லை எந்த டைம்னாலும் ஓகேனா நீங்கள் வந்துட்டு டெபாசிட் பண்ணி ஒன் இயர் டெபாசிட் பண்ணிவிட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் முக்கியமாக நான் சொல்கிறது என்னென்னா ஆஃபர் தான். எந்த டைம் ஆஃபர் கிடைக்குதோ அப்போ மட்டும் கோல்டு வாங்குங்க. உடனே எடுக்கணுன்றவங்க ஆஃபர் டைம் எடுங்க. இல்லை நான் வெயிட் பண்ணி எடுத்துக்கிறேன்றவங்க நகை சீட்டு போடுங்க. பழைய நகையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு டெபாசிட் பண்ணி வச்சுட்டு எடுங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த விஷயத்தை எல்லாம் ஃபாலோ பண்ண பண்ண தான் உங்களுக்கு அதோட உள்ளே இருக்க விஷயம் என்னன்றது புரியும். நம்ம அனுபவிச்சா தானே நமக்கு அதோட வழிகள் என்னன்னு தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அனுபவிச்சு பாருங்கள், அதோட ஹாப்பினஸ் என்னன்னு உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு குறைவாக இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ இதை நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன். கோல்டு குறைச்சிருச்சா உடனே போய் என்கிட்ட இருக்க நகைகளெல்லாம் அடகு வச்சுட்டு பெரிய நகையாக அட இருக்கிறதெல்லாம் அடகு வச்சுடுவேன். அடகு வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா நகையை எடுத்துகிட்டு வந்துடுவேன். என்னால் முடிஞ்ச அளவு நகையை நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா அடுத்து இந்த நகையை வந்து திருப்புறதுக்கான விஷயத்துல மட்டும்தான் என்னோட கண்ணோட்டங்கள் இருக்கும். இதை திருப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நான் நகைக்கான விஷயத்துக்குள்ளே போவேன். இதை திருப்புற வரைக்கும் நகை சீட்டுங்கிறது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக போடுவேன். ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா அப்படி தான் போடுவேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் போடுவேன். ஏன்னா இந்த நகையை அடகு வச்சுட்டு நான் பெருசாக லம்பாக எடுத்துட்டேன்ல அப்படின்றதுனால அந்த நகையை திருப்பணும் அப்படிங்கிற எண்ணத்தினால எனக்கு ரெண்டு நகை முக்கியங்கிறதுனால நான் இந்த விஷயத்தையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ உங்களால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் குறையும் போது ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்களுக்கு ஏலச்சிட்டு குறுக்கச்சிட்டு மூலமாக கிடைச்சாலும் ஓகே, இல்லை நகையை என்னால் திருப்ப முடியுன்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே நீங்கள் நகையை அடகு வச்சுட்டு அந்த டைம் யூஸ் பண்ணி பெரிய நகைகளாக எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஒர்க்கா சிக்ஸ் மந்த் ஒர்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். மாதம் மாதம் எடுக்க முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா மாதம் மாதம் வந்துட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாயோ சேர சேர்க்க முடியாமல் நிறைய பேர் இருக்கலாம். அப்படி இருக்கவங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். ஒரு five month once, four months, உங்களுக்கு எப்படி வந்துட்டு அமௌண்ட்டு சேர்ந்துருக்கும், இந்த அமௌண்ட்டு சேர்ந்துருச்சுப்பா ஒரு ஃபைவ் தௌசண்ட் சேர்ந்துருச்சு நம்ம போய் எடுக்கலாம் அப்படிங்கிற பிளான் அப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்து நிறைய பேர் வந்து திருமணத்துக்காக தான் சேமிப்போம். ஸோ வந்து ஒரு மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வீட்டில் பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த டைம் உங்ககிட்ட வீட்டில் பழைய நகைகள் இருக்குது அப்படின்னா அந்த நகைகளை வந்துட்டு நீங்கள் உடனே போய் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா பழைய நகைகள் வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கும், அதை போட்டுட்டு தான் புதுசாக எடுக்கணும்னு பிளானே இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து பழைய நகைகளை உடனே போய் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு நீங்கள் நகைகள் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஒன் இயரில் நீங்கள் ஆர மேரேஜுன்னு ஆரம்பித்து முடிக்கிறதுக்குள்ள ஒரு ஒன் இயர்னால டைம் வரும். அதுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பத்து சவரனோ இருபது சவரனோ வச்சுருக்கவங்க டெபாசிட் பண்ணி எடுக்கும்போது மிகப்பெரிய லாபத்தில் எடுக்கலாம். சீரியஸாக சொல்கிறேன், நான் ஒரு அஞ்சு சவரனுக்கே சொல்கிறேன்னா அப்போ பத்து பதினஞ்சு இருபது சவரன்லனா எவ்வளோ லாபம் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்டாக திருமணத்துக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பேச்சு எடுக்கும்போது வச்சுருக்கீங்க நகைகள் அப்படின்னா அதை இந்த மாதிரி டெபாசிட் பண்ணி வச்சுட்டு பெரிய அமௌண்ட்டில் லாபமாக பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மில்லிகிராம்ஸ் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அதாவது நீங்கள் உடனே போட்டுட்டு மாற்றி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவ்வளோ நஷ்டத்தில் போய் முடியும். அதுவே நீங்கள் உடனே போட்டுட்டு சரி டெபாசிட் பண்ணி வச்சு எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக நகை சேமிக்கிறேன் அப்படின்னு ஒரு பிளான் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒன் இயரில் இவ்வளோ கிராம்ஸ் எடுக்கணும், டூ இயர்ஸில் இவ்வளோ கிராம்ஸ் எடுக்கணும்னு பிளான் போட்டு வச்சுக்கோங்க. அந்த டார்கெட் வந்து எப்படி இருக்கணும்னா இப்போ வந்து டுவெண்ட்டி கிராம்ஸ் நான் ஒன் இயரில் எடுக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து டார்கெட் வச்சா தான் நீங்கள் வந்து டுவெண்ட்டி கிராம்ஸ்னால எடுக்க முடியும். நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டில் வந்து சேமிக்கிற தங்கமே இல்லை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் நான் கொடுக்குறது என்னால் முடிஞ்சதை விட அதிகமாக தான் நான் கொடுப்பேன். ஸோ அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினச்சோமோ அந்த அளவுனால நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறது. போன டைம் நான் அப்படி தான் பிளான் பண்ணேன். ரெண்டு சவரனுக்கு மேலே தான் நான் கொடுத்து வச்சிருந்தேன். ஆனால் ரெண்டு சவரன் நான் எடுத்துட்டேன். ரெண்டு சவரனுக்கு மேலே கொடுத்து வச்சதுனால தான் ரெண்டு சவரன் என்னால் எடுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்குன்னு பிளான் பண்ணி நகைகள் சேமிக்க ஆரம்பிக்கிறவங்க ஒரு வருஷத்துல இத்தனை கிராம் எடுக்கணும்னு பிளான் இருந்துச்சுன்னா அத்தனை கிராமுக்கு அதிகமாக வந்துட்டு டார்கெட் வச்சுக்கோங்க. அந்த அப்போ தான் நீங்கள் நினச்ச கிராம்ஸ் எடுக்க முடியும். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். ஸோ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட் போட்டு பண்ணும்போது கிடைக்கிற அமௌண்ட்டில் தங்கம் தான் எடுக்கணும்னு கிடையாதுங்க. அதில் நீங்கள் சில்வரும் எடுக்கலாம். சில்வருக்கான வேல்யூமே சரிசமமாக போயிட்டுருக்கு. ஸோ தங்கம் வந்து தங்கன்றப்போ ஒரு கிராம் ஒன்பதாயிரம் ரூபா போகுதுன்னா சில்வருக்கான ரேட்டு அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினாக நீங்கள் வாங்குறத முடியலை அப்படின்னா நீங்கள் சில்வர் காயினாக சில்வர் பாராக வாங்குங்க. ஸோ அதோட வேல்யூமே ஈக்குவலாக போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேமிக்கிறதுக்கு பழகுங்க. சில்வர் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் நான் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக எனக்குமே அது ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்களுமே வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ சில்வரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் காப்பு வாங்கியிருக்கேன்.
கொலுசு வாங்கியிருக்கேன். ஸோ கொலுசு மீன்ஸ் கை செயின், அந்த மாதிரி செயின் அந்த மாதிரிலாம் வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன். அது போக கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் நான் வாங்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால தான் உங்ககிட்டயே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் முடிஞ்ச அளவு சில்வர்லையும் சேமிக்க பழகுங்க, ஈக்குவலாக பண்ணுங்கள். ஸோ சில்வருங்கிறது ரேட் கம்மின்னு நினச்சிட்டு இருக்கோம், அது ஃப்யூச்சரில் இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஐம்பது ரூபாய்க்குலாம் விற்றது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபாயை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில்வர்லேயும் நம்ம அமௌண்ட் போடலாம். ஸோ இந்த மெத்தட் மூலமாக தான் நான் சேமிக்கிறேன். நீங்களும் முடிஞ்சளவு இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாயிரம் ரூபாய்க்கான பட்ஜெட் பிளானிங் கேட்டிருந்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். Thank you so much. Bye.